செங்கம் நகரில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கு பூமி பூஜை மற்றும் புதிய நியாய விலை கடை சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி திறந்து வைத்தார். இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி புகழாரம் சூட்டினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகராட்சியில் நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் மூலம் 1 கோடி ரூபாய் 17 லட்சம் மதிப்பீட்டில் சிவன் கோவில் தெரு, மில்லட் நகர், துக்காப்பேட்டை, மேலப்பாளையம், பெரியார் நகர் கடைவீதி ஆகிய பகுதிகளில் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ள சிமெண்ட் சாலையை புதுப்பித்து புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்து பணிகளை துவக்க வைத்தார். இதனைத் தொடர்ந்து தோக்கவாடி பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் அயோத்திய பண்டிததாசர் திட்டம் மூலம் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் புதிய சமுதாயக்கூடம் கட்டுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் கிரி பூமி பூஜை செய்து வைத்து பணிகளை துவக்கி வைத்ததை தொடர்ந்து தோக்கவாடி பகுதியில் புதிய நியாய விலை கடை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 13 ரூபாய் லட்சத்து 50,000 மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட நியாய விலை கடையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட தொகுப்புகளை வழங்கினார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் கிரி பேசுகையில் பத்தாண்டு காலமாக செங்கம் நகரம் அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த ஒரு அரசின் திட்டங்களும் சலுகைகளும் கிடைக்காமல் பின் தங்கி இருந்த செங்கம் நகர பகுதியை தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த உடன் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமைந்த உடன் செங்கம் நகர பகுதி மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்கள் மூலம் சலுகைகள் மூலம் முன்னேறி வருவதாகவும் குறிப்பாக செங்கம் நகரில் திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் ஆட்சியில் அமர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அரசின் திட்டங்கள் கிடைக்கப்பெறுவதாகவும் செங்கம் அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டிடம், அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு புதிய கட்டிடம், ஒவ்வொரு வார்டுகளிலும் புதிய நியாய விலை கடை, அங்கன்வாடி மையம் மற்றும் செங்கம் பகுதியில் வரலாறு சிறப்புமிக்க பெருமாள் கோவில், சிவன் கோவில் உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கோயில்கள் புனரமைப்பு பணிகள் செய்து முடிக்கப்பட்டு குடமுழுக்கு செய்யப்பட்டது. அதுமட்டுமின்றி புதிய வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் சார்பாக அலுவலகம் நீண்ட காலமாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவித்த செங்கம் நகர் வாழ் மக்களுக்கு இடையூறு இன்றி வாகனம் செல்வதற்கு செங்கம் பகுதிக்கு புதிய புறவழிச் சாலை மற்றும் மேம்பாலங்கள் போன்ற எண்ணற்ற திட்டங்கள் மூலம் தன்னிறைவு பெற்றுள்ளதாகவும் பொதுமக்கள் ஒவ்வொருவருக்கும் அரசு மூலம் திட்டங்கள் அறிவித்து திட்டங்கள் அனைத்தும் எல்லா தரப்பு மக்களும் பயன்பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து வசதி, காலை சிற்றுண்டி வசதி போன்ற திட்டங்கள் மூலம் ஏழை எளிய மக்கள் தன்னிறைவு பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் செங்கம் நகரம் வாசிகள் தமிழ்நாடு அரசுக்கும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் என்றும் உறுதுணையாக இருந்து மீண்டும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் உதயசூரியனுக்கு வாக்களித்து மு.
ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர வைத்து எண்ணற்ற திட்டங்கள் சலுகைகள் கிடைக்க நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என பேசினார். நிகழ்ச்சிகள் நகரமன்ற தலைவர் சாதிக்பாஷா, அறங்காவல் குழு மற்றும் திமுக நகர தலைவர் அன்பழகன், கூட்டுறவு சங்க தலைவர் முருகன், கூட்டுறவு சங்க செயலாளர்கள் மோகன் குமார், சரவணன், சின்னத்தம்பி, நகர மன்ற உறுப்பினர்கள் ஜாபீர் பாஷா, சென்னம்மாள், முருகன், அஞ்சலை, பாலு, சத்தியாமுல்லை, ரேவதி, முருகமணி, அமுதா, தட்சிணாமூர்த்தி, இந்திரா, நாகராஜ், திமுக நகர நிர்வாகிகள் முத்துகிருஷ்ணன், பழக்கடை பாலு, மணி, பெரியதுரை, சீனிவாசன், அப்துல் சதார், அப்துல் வாகித் மற்றும் பொதுமக்கள் உடன் இருந்தனர்.
கட்டல. 3 முறை முதலமைச்சரா எம்ஜிஆர் இருந்தார். 3 முறை முதலமைச்சரா எம்ஜிஆர் இருந்தார். 5 முறை முதலமைச்சரா ஜெயலலிதா இருந்தாங்க. நடுவுல ஓபிஎஸ் இருந்தாரு. 4 வருஷம் இபிஎஸ் இருந்தாரு. ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல அந்த 5 இயர்ஸ். அதுக்கு பிறகு மேற்கால கட்டுவாரு. நடுவுல போய் நின்னா ஜனங்க நிக்கிறதுக்கு மழை கிடையாது, வெயில் நிக்கிறதுக்கு இடம் கிடையாது. இப்ப போய் அங்க ஒரு நேரம் மாதிரி கட்டி வச்சிருக்க கால் திருப்பி போடணும். அது சட்டமன்ற உறுப்பினர் நான் எம்எல்ஏ பண்ண கட்டிருக்கேன். பக்கத்துல டாய்லெட் குடிநீர் நான் எம்எல்ஏ கட்டினேன். அதுக்கு பக்கத்துல இருக்கிற பில்டிங்க போன முறை கலைஞர் வந்த பக்கம் கட்டினது. அதுக்கு பிறகு நடுவில் 10 வருஷம் இருந்துச்சு. இப்ப இந்த தெருவில் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறேன், தமிழ்நாட்டை மீட்க போறேன்னு சொல்ற மாதிரி வருவான் சொந்த வந்தன். அவன் எல்லாம் அந்த கட்சியில் தான். ஒரு செங்கல் கூட 10 வருஷம் எடுத்து வைக்கல ஜிஹெச். இப்ப வந்த பிறகு 10 கோடி ரூபாயில விபத்து கால பிரிவு கட்டியாச்சு. இன்னொரு பிரிவு கட்டுறதுக்கு நாம் கண்டிப்பா கட்டுமான பணி நடந்து போய் பாருங்க. நம்ம அரசு மருத்துவமனை அப்படி மாதிரி இருக்கு.